நான் வந்து அவங்ககிட்ட எவ்வளோ சமாதானமாக சொல்லிட்டு இருக்கேன். நான் அந்த அந்த இது சொல்லாதீங்க. நான் மூணு பிள்ளைகள் சார் பார்த்துருக்கு, மூணு பிள்ளைகள் பார்த்துருக்கு. வண்டி எவ்வளோ வேகமாக போகிறேன் அவ்வளோ வந்து நான் என்ன செய்ய முடியும் சொல்லுங்க. நானும் அவங்க டிஆர்ட்ட சொல்கிறேன், அப்படியே அன்றைக்கி சொல்லி சொல்லி எல்லாம் சரி பண்ணி சொல்லி ஓடி போயிட்டாரு. ஒரு இது மனசாட்சி வேண்டாமா சொல்லுங்க. நான் மாநகராட்சி நாற்பத்தி நாலு வார்டு மாமன்ற மொய்தீன் அப்துல் காதர். இந்த பகுதியில் வந்து என்னுடைய வார்டில் வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்திருக்கு. அது வர இருக்கிறோம், அது ஒரு மாற்றம் இல்லை. அது திறந்து பிறகு வழி முதல்ல திறக்கும் போதே வழிப்பாதையை வந்து மாநகராட்சியினுடைய மண்டல ஆஃபீஸுக்கு முன்னால் வழிப்பாதை வேணும்னு சொல்லி கலெக்டர் அவர்கள் உத்தரவு போட்டு கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆகிவிட்டது. அந்த உத்தரவுகளுடைய மாநகராட்சியும் அனுமதி கொடுத்து விட்டது. சார்பதிவாளர் அலுவலகத்தில் வரக்கூடிய பணியாளர்கள் அந்த உத்தரவை வைத்துக்கொண்டே நாட்களை கடத்தி கொண்டிருக்கின்றார்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய தெரு வழியாகத்தான் வாகனங்கள் வந்து கொண்டிருக்கிறது. வாகன வாகனம் வரும்பொழுது சிறு பிள்ளைகளை மூன்று பிள்ளைகளை ஏற்றி விட்டார்கள். ஏற்றி விட்டு அவர்கள் அப்படியே போய்ட்டு விட்டார்கள். முன் வர வேண்டும் என்று மக்கள் ஃபுல்லாக என் இடத்துல ரொம்ப வலியுறுத்தி வருகிறார்கள். ஆகையால் திரும்ப திரும்ப நான் சொல்லி இருக்கக்கூடிய அதை அதை ஏனே கேட்கவில்லை அதிகாரிகள். ஆகவே உடனடியாக அந்த பணியை அந்த பாதை வழிப்பாதையை எனக்கு திற திறந்து பொதுமக்களுடைய நன்மை கருதி அந்த பாதை உடனடியாக திறக்க வேண்டும் என்று நான் இங்கு நான் தர்ணா போராட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறேன்.
இதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை அவங்க உங்கள் கோரிக்கையை நிறைவேற்றாட்டா என்ன செய்வீங்க?
அடுத்து நான் வந்து மா மாண்புமிகு முதலமைச்சரிடத்தில் முறையிடுவாங்க. இந்த இந்த வழியை இந்த வழிப்பாதை தான் வந்து மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து திறந்து கொடுக்க உத்தரவிட்டிருக்காங்க. இவ்வளோ நாளாக ஆச்சு திறந்து விடலாம். இது இதனால தான் தெருவில் வண்டி போகும்போது மூன்று பிள்ளைகள் பாதிக்கப்பட்டிருக்கு. உடனடியாக அந்த வழிப்பாதையை திறந்து கொடுக்கணும். இல்லைன்னா என்ன சொல்லுவேன், நான் வந்து மிக மிகப்பெரிய போராட்டத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் என்பதை நான் இது மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.